வணக்கம் நேயர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது தை மாத ரிஷபராசி பலன்கள். ரிஷபராசியில கார்த்திகை ரெண்டு மூணு நாலு, ரோஹிணி ஒன்று ரெண்டு மூணு நாலு, மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு பாதங்களுக்கான தை மாத பலன்களை பார்ப்போம். ரிஷபராசிக்கு ரெண்டுல குரு வக்ரமா இருக்கிறது மிக நல்ல அமைப்பா இருக்குது. அதுவும் இல்லாம எட்டாம் இடத்துல செவ்வாய் புதன் வந்து பரிவர்த்தனை யோகத்துல இந்த மாசம் பிறக்குது. இந்த மாசம் பிறக்கையில சந்திரன் வந்து தை மாதம் பிறக்கையில சந்திரன் ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பாக்குறதுனால மிக யோகமான அமைப்பா இருக்கு ரிஷபராசிக்கு. இந்த மாசம் நீங்க போன இதுவரை இருந்த கடன் பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்சம் விடுபடுறதுக்கான அத்தனை அமைப்பு இருக்கு. இதுவரை கடன் பிரச்சனைகள்ல இருந்து புது கடன் வாங்குறதுக்காக முயற்சி செஞ்சவங்க, புது தொழில் ஆரம்பிக்க முயற்சி செஞ்சவங்க எல்லாத்துக்கும் இந்த மாதம் மிக சிறப்பான அமைப்பா இருக்கும். இப்ப போன போன கடந்த மாதங்கள்ல இருந்த சின்ன சின்ன தொழில் இடைஞ்சல்கள் எல்லாமே குறையும். ஏன்னா ராகு பத்தாம் இடத்துல இருந்து குரு இந்த மாதத்துல இருந்து முழுமையா அந்த ராகு பாக்குறதுனால, ஒன்பதாம் பாதையா பாக்குறதுனால தொழில்கள்ல மேம்பாட்டு பிரச்சனைகள் எல்லாம் குறைஞ்சு தொழில் நல்ல மேம்பாடு மேம்பட மேம்பட்டு மேம்பட்டு நடக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த மாத பிறக்கையிலே ராசி அதிபதி பத்துல உட்கார்ந்து சூரியனோட உட்கார்ந்து இருக்கனால, ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கனால மிக சிறப்பான அமைப்பா பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலப்படுறதுனாலையும் தந்தை தந்தை வழி சொத்துக்கள், தந்தை மூலமா ஆதாயங்கள் போன்ற நிகழ்வுகள் நடக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. பதினொன்னுல இருக்க சனி பகவான் லாபஸ்தானத்துல, அதாவது இயற்கை பாவி என்ன சொல்லக்கூடிய சனி பகவான், இயற்கை பாவின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் மூணு ஆறு பத்து பதினொன்று தான் யோகங்கிற விதிப்படி உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிற சனி மிக யோகமான அமைப்பை இந்த கொடுக்க இருக்காரு இந்த மாசம். ரெண்டாம் இடத்துல இருக்க குருவும் எட்டாம் இடத்துல இருக்க செவ்வாய் புதன் குரு பார்வையில் இருக்கிறதுனாலையும் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் இருக்கவங்க மற்றும் ஐடி தொழிலில் இருக்கவங்களுக்கு திடீர் திடீர்னு பண வருமானங்கள் ஏற்படுறதுக்கான அமைப்புகள் ஏற்படும். திடீர் பண வரவுகள் மூலமா பாக்கெட் மணி எல்லாமே அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஒன்பதுல சுக்கிரன் சூரியன் இருக்கிறனால தந்தை தந்தைக்கு இருந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறைஞ்சு தந்தைக்கு நல்ல அமைப்புகள் ஏற்படும். ரிஷபராசி தந்தைக்கு போன ஒரு விஷயங்கள் கடந்த வருடங்கள்ல ரொம்ப உடல் நல ஆரோக்கிய குறைபாடுகள்லாம் இருந்திருப்பாங்க. அதுல இருந்து இப்ப அவங்க தந்தைகள்லாம் மீண்டு வருவாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. தை மாதம் பிறப்பு பிறந்ததுல இருந்து நாலுல கேது இருக்கிறனால கொஞ்சம் தாய்க்கு சில உபாதைகள் கொடுக்கும். நாலுல கேது இருந்து நாலுக்குரிய சூரியன் வந்து சனி வீட்டுல இருந்தாலும் சுக்கிரனோட சேர்ந்திருக்கனால சின்ன சின்ன உபாதைகள் கொடுத்தா அது சரியாகும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆஹ் ஏழுல இருக்க சந்திரன் மூணாம் அதிபதி ஏழுல இருக்கனால கலைத்தொழில் இருக்கவங்களுக்கு புகழும் கீர்த்தியும் வெற்றிக்கான அமைப்பையும் கொடுக்கும் ரிஷபராசிக்கு. அதுல எந்த மாற்றமும் சொல்ல முடியாது. நல்லாவே இருக்கு. கலைத்தொழில் உள்ளவங்களுக்கு பண வருமானம் அதிகமாக இருக்கும் இந்த மாசம். இந்த மாசத்தை பொறுத்தவரை ரிஷபராசிக்கு பண வருமானம் தங்குதடையின்றி நல்லாவே இருக்குங்க. அதே மாதிரி ரிஷபராசியில புது கடன் வாங்க இருக்கவங்களுக்கு புது கடனுக்கான அமைப்பு நல்லாவே இருக்கு. கடன் மூலமா பொருளாதாரம், சொத்து சேர்க்கைகள் போன்ற நிகழ்வுகள் நடக்கும். கடன் வாங்குறதுல ரொம்ப அதாவது கேட்கிற இடத்துல ஈஸியா கடன் கிடைக்கும். அதை கரெக்டா உபயோகப்படுத்திக்கிறது பிற்கால காலத்துக்கு நல்ல சிறந்த அமைப்பாக இருக்குங்க. சொத்து சேர்க்கைகள் நல்லாவே இருக்கு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ரிஷபராசியில கல்யாணத்துக்காக காத்திருக்கவங்களுக்கு பெண் பார்க்கிற படலாம், ஆணுக்கு பெண் பார்க்கறது, பெண்ணுக்கு ஆண் பார்க்கிற படங்கள்லாம் இப்பயே ஆரம்பிக்கலாம். தை மாசத்துல இருந்து தை பிறந்தா வழி பிறந்துங்கிற கணக்குப்படி பெண் குழந்தைகளுக்கான அமைப்பும் திருமணத்துக்கான அமைப்பும் மிக அதாவது மிக அனுகிரகமா இருக்குங்க.
பத்துல இருக்க ராகு தொழில்கள்ல சிறு சிறு தடைகள் கொடுத்திருந்தாலும் குரு பார்வையால இப்ப அது தடைகள் எல்லாம் உடஞ்சு வெற்றியை கொடுக்குங்க. தொழில்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. ரிஷபராசிக்காரங்க ஆம்னி பஸ், பேருந்து இது போன்ற தொழில் செய்யறவங்களுக்கு இந்த மாசம் மிக யோகமான மாசம் அமையும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா பத்துல ராகு இருந்து அது குரு பாக்குறனால, அதுவும் குரு வக்ரமாய் பாக்குறனால மிக யோகமான அமைப்பாவே இந்த மாசம் ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கு. யார் யாருக்கும் சுய ஜாதகத்துல குரு வக்ரமா இருந்து குரு தசை நடக்குதோ ரிஷபராசிக்காரங்களுக்கு அதுக்கு மிக மிக யோகமான நேரமா இது அமையும். நார்மலாவே யோகம், அதுலயும் குரு தசை நடந்து குரு வக்ரமா இருக்கவங்களுக்கு மிக மிக யோகமான நேரமா அமையும். மேற்படிப்பு, வெளிநாட்டு சென்று படிக்கிறதுக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு இது சிறந்த மாதமா அமையும். வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும், வெளிநாட்டுல வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த மா தை மாதம் பொங்கல்ல இருந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் நல்லாவே இருக்கு. விவசாயம் செய்யறவங்களுக்கு சிறப்பான மாசமா இருக்கு. பதினொன்னுல சனி இருந்து செவ்வாயை குரு பார்க்கறனால விவசாயம் செய்யறவங்களுக்கு இந்த மாசம் தை மாசம் மிக நல்ல அமைப்பா இருக்கு. விளைச்சல்கள்ல ஒரு அமோ அமோகமான விளைச்சலை கொடுத்து நல்ல வருமானத்தை கொடுக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. கான்ட்ராக்ட் பிஸ்னஸ், அப்புறம் கான்ட்ராக்ட் பிஸ்னஸ், இந்த ஏஜென்சி நடத்துறவங்களுக்கு இந்த இந்த மாதம் வந்து ஒரு புதிய வரவு, கம்பெனிகள்ல புது கம்பெனி மூலமா லாபம், புதுசா ஏஜென்சிஸ் கிடைக்கிறது. ரியல் எஸ்டேட்ல இருக்கவங்களுக்கு புதுசா தொழில் தொடர் தொழில் தொடர்பான புது புது பழக்க வழக்கங்கள் கிடைக்கிறது மூலமா மிக யோகமான அமைப்பு தருதுங்க. ஏழுல இருக்க சந்திரன் கொஞ்சம் நீசமா இருக்கனால இந்த மாசத்தை நீங்க தொடங்குறப்பயே விநாயகரை வழிபாடு செஞ்சு விநாயகருக்கு அருகம்புல் வைத்து வழிபாடு செஞ்சு தொடங்குறது மிக நல்ல அமைப்பா இருக்கு. அஹ் நாலுல இருக்க கேதுவும் அதான், நாலுல இருக்க கேது வண்டி வாகனங்கள்ல சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வந்தாலும் அது சரி பண்ணிக்கலாம். வண்டி வாகனங்கள்ல ரொம்ப கவனம் தேவை. வண்டி வாகனங்கள் அதுக்காக நீங்க விநாயகர் வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை அல்லது திங்கட்கிழமை விநாய விநாயகருக்கு அருகம்புல் வைத்து வழிபாடு செய்வதன் மூலமா அந்த தடைகளை விலகிக்கலாங்க. இந்த வருஷமே உங்களுக்கு ரொம்ப யோக வருஷமா இருக்கு. அதுக்கான பேஸ் இந்த மாசத்தை தை மாசம் ஒன்னாம் தேதியில இருந்து போட ஆரம்பிக்குங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ரிஷபராசி அதாவது கல்யாணத்துக்கு ரெண்டாவது கல்யாணத்துக்கு காத்திருக்கவங்களுக்கு இது சிறந்த அமைப்பா இருக்கு. இந்த குருவோட பார்வை சுக்கிரன் ராகு மேல விழுகிறனால தொழில இருந்த தடை எல்லாமே முன்னாடி சொல்லிட்டேன் விலகி இருந்து. பதினொன்னுல இருக்க சனி வந்து லாபஸ்தானத்துல இருந்தாலும் இரண்டாவது திருமணத்துக்கு நல்ல யோகமான அமைப்பை கொடுப்பாரு. ஏன்னா அது குரு வீடுங்கிறனால அதுல எந்த மாற்றமும் இல்லை. குழந்தைகளுக்காக காத்திருக்கவங்க, டெஸ்ட் பேபி வைக்க இருக்கிறவங்க இந்த மாசத்துல இருந்து முடிவெடுக்க ஆரம்பிக்கலாம். டாக்டர் கன்சல்ட் பண்ண ஆரம்பிக்கிறது இந்த மாசம் ஒன்னாம் தேதியிலேருந்து தை ஒன்னாம் தேதியிலேருந்து கன்சல்ட் பண்ண ஆரம்பிக்கிறது மிக சிறப்பான அமைப்பை கொடுக்கும். கொஞ்சம் தாய் வழியில இருக்கிற பிரச்சனைகள் இருக்கும். தாய் வழி பிரச்சனைகள், தாய் வழி சகோ தாய் வழி மூலமா இருக்க தாய் வழி சகோதரிகள் சகோதரர்கள் மூலமா, தாய் மாமன்கள் மூலமா இருக்க பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதுதான் கொஞ்சம் மைனஸா இருக்கு இந்த தை மாதம் பிறக்கிறது. ரிஷபராசிக்காரங்களுக்கு தாய் வழி தா தாய் வழி சொ சொந்தங்கள் மூலமா சின்ன சின்ன ச சஞ்சலவுகள், மன சஞ்சலங்கள் ஏற்படும். தந்தை வழியில் இருந்த சஞ்சலங்கள்லாம் தீர்ந்து சிறப்பாகவே இருக்கும். சகோதர வழிகளில் மிக யோகமான நேரமா இருக்கு. மூத்த சகோதரி இளைய சகோதரர்கள்லாம் மூத்த சகோதரர் மூலமா நல்ல யோகமா இருக்கு. இளைய சகோதரர்கள் சகோதரிகள் மூலமா சின்ன சின்ன மன உளைச்சலுக்கு ஆளாவீங்க. அது எல்லாமே இந்த மாசம் ஆரம்பத்துல இருந்தே தெரிய வரும். அதுக்குதான் விநாயகர் வழிபாடு முன்னாடியே சொன்னது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் மிக சிறப்பா இருக்குங்க. சூரியன் வந்து சுக்கிரனோட சேர்ந்து சனி வீட்டுல சனி வீட்டுல இருந்தாலும் சுக்கிரனோட சூரியன் சேர்ந்து இருக்கிறது மிக சிறப்பான அமைப்பா இந்த மாதம் அமையறனால கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்கள் ரிஷபராசிக்கு மிக யோகமான மாதமாகும். ரோஹிணிக்கு ரோஹிணிக்கு கொஞ்சம், அதாவது கார்த்திகையோட கொஞ்சம் ஒரு பத்து பர்சன்டேஜ் கீழே இறங்கியிருக்கும். ஏன்னா ராசி அதிபதி சந்திரன் வந்து ஏழாம் இடத்துல இருந்து நீசமாகறனால ஆனாலும் ராசியவே பார்க்கிறாரு. அதனால சிறிது சிறிது மனக்குழப்பத்தோட ரோஹிணி இந்த மாதங்கள்ல இருப்பாங்க. மனக்குழப்பங்கள் வந்து அதுக்கப்புறம் அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கான மாதமா இந்த மாதம் அமையுங்க. மிருகசீரிஷம் ஒண்ணு ரெண்டு பாதத்துக்கு வந்து செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துல இருந்து குரு பார்வையில இருக்கனாலையும் செவ்வாய் உச்சத்தை நோக்கி போறனாலையும் புதன் கூட சேர்ந்ததுனால மிக யோகமான அமைப்பா இருக்கும். மிருகசீரிஷத்துல இருக்கவங்களுக்கு தான் இந்த மாசமே மிக சிறப்பான அமைப்பா இருக்கும். கார்த்திகை மிருகசீரிஷத்துக்கு மிக யோகமான அமைப்பு. சந்திரன் சந்திர ராசியான ரோஹிணிக்கு சிறு சிறிது குழப்பத்துடனான மாதமாக இந்த மாதம் அமையுங்கள எந்த மாற்றமும் இல்லை. அதற்கு மிக சிறந்த தீர்வு விநாயகர் வழிபாடு தாங்க. விநாயகர் வழிபடுறது மூலமா இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் மேன்மையான மாதமா அமையும் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். எல்லாம் வல்ல பெருமான் முருகன் ஆசியுடன் ரிஷபராசிக்காரர்கள் நன்றாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.